என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மென் மென்டல் ரிட்டார்டர் உள்ள சைல்டு யார் வீட்டில் இருக்கோ அந்த சைல்டெல்லாம் அவங்க வீட்டுக்கு அந்த குழந்தை வந்துட்டு அதுதான் குலதெய்வம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மென் மென்டல் ரிட்டார்டர் உள்ள சைல்டு யார் வீட்டில் இருக்கோ அந்த சைல்டெல்லாம் அவங்க வீட்டுக்கு அந்த குழந்தை வந்துட்டு அதுதான் குலதெய்வம். அந்த மாதிரி சைல்டை கொண்டு போயிட்டு ஹோம்லேயும் எங்கெல்லாம் யாரெல்லாம் சேர்த்தீங்கன்னா கீழ் நோக்கி போயிடுவீங்க. இன்னொன்று வந்துட்டு இதனுடைய மூமெண்ட்லேயே நிறைய வித்தியாசம் இருக்குது. பேசுகிறதுல தான் வந்து லேட்டை ஒழிய மற்றவருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கணும். அங்கே இல்லைன்னு சொன்னாக்கா ஏதோ அந்த இந்த சைல்டுக்கு ஸ்பெஷல் சைல்டுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் ஆர் தேருங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். வணக்கம். FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் வழக்கம் போல் இன்றைக்கும் ஒரு நல்ல தேவைப்படக்கூடிய ஒரு தகவல் தான் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னு நீங்கள் அவளோட காத்து கொண்டு இருப்பீங்கிறது. அப்படி என்றால் ஆர்டிசம் சைல்டு ஆர்டிசம் சைல்டு அப்படி என்பது வந்து இன்னைக்கு உலக அளவில் அதிகமாக பிறந்துள்ளன. காரணம் காரியங்கள் ஆயிரம் இருக்கலாம். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் இந்தியாவில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குமோ அப்படின்ட்டு. யூரோப்பிலையும் இருக்குது, அமெரிக்காலையும் இருக்குது, ஆப்பிரிக்காலையும் இருக்குது. அப்போ உலகம் தானே, உலகம் முழுவதும் இருக்குது. அந்த சைல்டு எல்லாம் ஸ்பெஷல் சைல்டு. இது ஏன் பிறக்குது அந்த கேள்வி ஒன்று இருக்குது. பிறக்கிறதுக்கு உண்டான காரண காரியங்கள். இதுவே மென்டல் ரிட்டார்டர்னு ஒன்று இருக்குது, முழுவதும் மனநிலையை ஃபுல்லாக. அதெல்லாம் வந்து அந்த மாதிரி குழந்தை யாருக்கு இருக்கோ அதெல்லாம் உண்மையிலே அதுவும் ஸ்பெஷல் சைல்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மென் மென்டல் ரிட்டார்டர் உள்ள சைல்டு யார் வீட்டில் இருக்கோ அந்த சைல்டெல்லாம் அவங்க வீட்டுக்கு அந்த குழந்தை வந்துட்டு அதுதான் குலதெய்வம். ஆமாங்க, இது ஒரு இதுக்காக சொல்லலை, அந்த அந்த குழந்தை தான் அவங்க வீட்டு குலதெய்வம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் உங்கள் லைஃப்லேயே எல்லாரும் அவ்வளோ உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வீங்க, அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. ஆனால் அதனுடைய வாழ்க்கையை அதை தியாகம் பண்ணி உங்களை வாழ வைக்குது. அப்போ அது அந்த குழந்தை உங்களுக்கு குலதெய்வம் தானே. அந்த மாதிரி குழந்தைய ஓவர் கேர் எடுத்து யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ பார்க்க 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 நீங்கள் மேலோங்கி போவீங்க. அந்த மாதிரி சைல்டை கொண்டு போயிட்டு ஹோம்லேயும் எங்கெல்லாம் யாரெல்லாம் சேர்த்தீங்கன்னா கீழ் நோக்கி போயிடுவீங்க. இதுதான் அந்த முக்கியமான தகவல். இது அந்த குழந்தைய நீங்கள் ஓவர் கேர் எடுத்து பார்க்க பார்க்க டே பை டே வந்துட்டு வாழ்க்கையின் உயரம் உச்சத்துக்கு போயிடுவீங்க. அப்படி ஒரு வசதி கொடுத்துருது. ஏன்னா அது குலதெய்வத்தை குலதெய்வத்தை வீட்டில் வளர்க்குறீங்க, ரைட். அது ஒரு பகுதி. அடுத்து ஆர்டிசம், அது இன்னொரு பகுதி. அது ஃபர்ஸ்ட், இது செகண்ட். இந்த ஆர்டிசம் பிறக்கிறதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கலாம். நம்ம டேட்டா பர்த்தை பார்த்தோன்னு சொல்லிடுவோம். ஆமாம் ஆமாம், சில பேருக்கு இங்கே வந்து கொடுப்பாங்க. குழந்தைய பார்க்க போகும்போது அதனுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்து நம்பரை பார்த்துருவேன். நம்பரில் பார்த்துட்டு இது ஆர்டிசம் குழந்தைன்னு அவங்க வந்து இல்லைங்களே எங்களுக்கு அப்படிலாம் சொல்லலையேன்னுவாங்க. இம்மா அதுக்கு இருக்கணும்னு எனக்கு ஆசை இல்லை, அது அதுதான் அப்படின்னு சொல்லுவோம், தெரிஞ்சிடும். இங்கே நமக்கு எப்போ தெரியுது ப்ராக்டிக்கலாக? ரெண்டரை மூணு மூன்றரை அப்போ தான். ஏன்னா அது குழந்தை எப்போ பேசலையோ அப்போ தான் கண்டுபிடிக்குமாங்க. அமெரிக்காலாம் பத்து நாளில் சொல்லிடுவாங்க. அதிகப்படி ஒரே மாதத்தில் டிக்ளேர் பண்ணிடுவாங்க இது ஆர்டிசம். நம்ம இதில் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக தான் அதை அப்போ தான் கண்டுபிடிப்போம். ரெண்டரை வயசு, ஏன்னா அப்போ தான் ஏதோ குழந்தை பேசலை, ஏன் பேசலைன்னு போது சில பேர் ரெண்டரை, சில பேர் மூணு. ஏன்னா சில அப்படி நீங்கள் அப்படி போனாவே நம்ம அதே முடிவாக எடுத்துடவும் முடியாது. காரணம், அந்த குழந்தையினுடைய பேரண்ட்ஸ் ஒருவேளை மூணு வயசில் பேசுனா அந்த குழந்தை மூணு வயசுல பேசுறதுக்கு இருக்குது. அது ஜெனட்டிக், அது அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆமாம், அந்த குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தை பெற்றோர் யாருன்னா ஒருத்தர் மூணு வயசில் சின்ன வயசில் பேசணும்னா இந்த குழந்தை மூணு வயசில் தான் பேசும். அது ஒரு பார்ட்டு. இன்னொன்று வந்துட்டு இதனுடைய மூமெண்ட்லேயே நிறைய வித்தியாசம் இருக்குது. பேசுகிறதுல தான் வந்து லேட்டை ஒழிய மற்றனுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கணும். அங்கே இல்லைன்னு சொன்னாக்கா ஏதோ அந்த இந்த சைல்டுக்கு ஸ்பெஷல் சைல்டுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் ஆர் தேருங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதான் ஏன் பிறந்ததுங்கிறதுக்கு நான் முதல்ல கேட்டேன் பார்த்தீங்களா, தேதியிலையும் இருக்குது, இன்னொன்று தேதியிலே இல்லாமல் இருக்கிறதுக்கும் இருக்குது. சில தேதியில் பார்த்தா இது ஆர்டிஃபிஷியல் தான் டிக்ளேர் பண்ணிடலாம். சில தேதியில் அந்த மாதிரி இல்லவே இல்லை அப்படியும் இருக்குது. ஏன் அப்படின்னா குழந்தைக்கு பிறக்கும் போகும்போது தண்ணி குடம் சொல்லுவாங்க மெடிக்கலில், அதுக்கு வந்து பலூன் அதுக்கு பேர். அந்த தண்ணி குடம் வந்துட்டு அதனுடைய டியூப் வந்துட்டு குழந்தைக்கு பிரெயினில் தான் போகும். அது உடையாமல் இருக்கணும். அது மெடிக்கலில் கூட அவங்க உங்களோட அதிகமாக கேர் எடுக்கிறது மெடிக்கலில் தான். அது மட்டும் உடஞ்சிரு நார்மலில் தான் அவங்க டெலிவரிக்கு ட்ரை பண்ணுவாங்க எல்லாருமே. ஹாஸ்பிட்டல் போனோம்னா அவங்க ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணுறது நார்மலுக்கு வரைக்கும் தான் வெயிட் பண்ண வைப்பாங்க. அது புரோக்கன் உடஞ்சிருச்சுன்னு சொன்னால் அடுத்த செகண்டே ஆப்ரேஷன் போயிடுவாங்க. ஏன்னா அது வெயிட்டே பண்ணக்கூடாது நீங்கள். ஏன்னா அந்த தண்ணி வந்து பாய்சன், அது உடஞ்சிச்சுன்னா நேர ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு குழந்தை அதில் ஏதாவது ஒரு ட்ராப்பு குழந்தை வாய்க்குள்ளே போயிடும், தெரியாது யாருக்கும் தெரியாது. அந்த ஒரு ட்ராப் உள்ளே போயிடுச்சுனாவே அது ஆர்டிஸ்டாக மாறிடும். இது ஒரு ட்ராப் வச்சா ரெண்டா அஞ்சா எத்தனைன்னு தெரியாது. இதனுடைய ஆக்டிவிட்டிஸை வச்சு தான் அதை கண்டுபிடிக்கணும். அது நான் இங்கே கொண்டு வந்தவே நான் பார்த்துட்டோம். குழந்தை அழைச்சிட்டு வாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அதனுடைய மூவ்மெண்ட்டு பார்த்துட்டு அவங்கள்ட்ட பார்த்துட்டு எத்தனை ட்ராப்னு தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணணும். அதெல்லாம் பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும்.
நம்ம அவசரம்லாம் போட முடியாது, பண்ணலாம், அதெல்லாம் பண்ணியிருக்கு. ஆமாம் ஆமாம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேரண்ட்ஸும் ஆ அதுதான் அதில் அந்த மாதிரி குழந்தை வந்துட்டு ஆர்டிசம், அடுத்து வந்து ஹைப்பர் ஆட்டிடியூட்னுவாங்க. இதுவே வந்துட்டு வெளிநாட்டில் இருந்தாக்கா ஆன்டிசீடுன்னுவாங்க இந்த குழந்தைய. இங்கே லண்டன் ஆஃப் யூரோப்பியன்லாம் அதுக்கு பேர் வந்து ஆன்டிசீடு, அதுக்கு பேர் இதே பேர் தான், இதே தான் அங்கே வேறு பேர். நான் புக்கில் எழுதியிருப்பேன் ராஜாஸ் numerology. அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதில் அந்த வார்த்தையை அப்பவுமே எழுதியிருப்பேன். ஆமாம், உண்மையிலே எழுதியிருப்பேன். அந்த புத்தகத்தில் இருக்கும். முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி எழுதினேன். அதை நிறைய பேர் கேட்டிருக்காங்க டாக்டர்ஸுங்களே, ஆன்டிசீடுனா என்னன்னு கேட்டிருப்பாங்க. கேட்டாங்க, நான் சொன்னேன். இந்த வார்த்தை உங்களுக்கு எப்படி தெரியும்னாங்க. அப்போ சொன்னேன், உண்மையிலே எனக்கு தெரியாது. ஏங்க தெரியாத வார்த்தை எப்படி எழுதினீங்க? ஆனால் பொருள் தெரியும். அதான் சொல்கிறேன், அந்த புத்தகம் எழுதும்போது ஏதோ ஒரு பவரில் தான் எழுதணும். நான் பேனா பேப்பர் எடுத்துகிட்டு உட்காருவேன், அப்படியே போய்கிட்டே இருக்கும் ஃப்ளோ. எப்படி போனேன் எப்படி முடிச்சேன்னு ஒன்றுமே தெரியாது. அதுதான் உண்மை. நான் அறிவாளி, நான் பெரிய ஜீனியஸ் அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை. அது எப்படி நான் சொல்ல முடியும்? நானும் பெரிய அப்படியா? அதெல்லாம் ஒரு பவர் இறைவன் கொடுத்தாரு. அந்த இறைவன் கொடுத்த பவரில் அப்படியே உள்ளே போய் எழுதினேன். ஸோ அப்போ அதை எழுதியிருப்பேன். அப்பவுமே எனக்கு க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸுக்கு டாக்டர் சொன்னேன், ரொம்ப க்ளோஸ் அவங்களாம். எப்படி எழுதினீங்க இதெல்லாம் தெரியாது, தெரியாமல் எப்படி எழுதினீங்க? பொருள் தெரியும், ஆனால் அது எப்படி தெரியாது. சிரிச்சாங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்க. அப்போ இது ஒரு பவர் தான், வில் பவரில் தான் எழுதியிருக்கேன். அதில் என்ன டவுட் இல்லை, will power தான். எனக்கு கடவுள் கொடுத்த பவர். அதனால இந்த ஆர்டிசம்ங்கிறது இப்படியும் வரும். அதனால் இந்த டெலிவரி நேரத்தில் லாஸ்ட் மினிட்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன கேர்ஃபுல்? டாக்டர் கொடுக்குற அட்வைஸை கரெக்டாக செய்யுங்க. என்ன அது ரொம்ப முக்கியம். அந்த தண்ணி கூட மட்டும் உடையக்கூடாது, அந்த பலூன் உடையவே கூடாது. நம்ம கையில் எதுவும் இல்லை, இல்லை இறைவன் கையில் தான் இருக்குது. உடஞ்சிருச்சுன்னா அந்த தண்ணி குழந்தை வாயில் போயிடுச்சுன்னா அது போகும். அது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. போயிடுச்சா போடலாம் ஒருத்தரும் சொல்ல முடியாது. டாக்டர் கூட கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கே தெரியாமல் தானே போகுது அது. அவங்க போயிருக்காதுன்னு நினச்சி தானே நினைப்பாங்க, அவங்களும் மீறி போயிருக்கும் அது. அந்த மாதிரி போகிற குழந்தை தான் ஆர்டிசம் குழந்தை. நம்பர் பிரகாரம் மாறி மாறி திருமணம் பண்ணிங்கன்னாக்கா, தவறான நம்பரை திருமணம் பண்ணாலும் ஆர்டிசம் குழந்தை பிறக்கும். அது என்னென்ன நம்பர்லாம் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, ஒருத்தர் ஏழாம் தேதி பிறந்தவங்க மூணாம் நம்பர் கல்யாணம் பண்ணால் ஆர்டிசம் குழந்தை பிறக்கும். அது நம்பரே ஈஸியாக டிக்ளேர் பண்ணலாம். அது நான் சொல்லிடுறேன். நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு பிறக்கிற குழந்தை அந்த மாதிரி தான் இருக்கும். குழந்தை தான் உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கும், அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது.
அது சொல்லலாம். ஆனால் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதான். அப்புறம் ரெண்டு வே வேலை உங்களுக்கு நடக்குது, ரெண்டு வழியில் நடக்குது. ஆமாம், இதை ரொம்ப கேர் எடுத்து பண்ணணும். இப்போ நான் அதெல்லாம் க்யூர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்காக பண்ணியிருக்கேன். இன்னும் வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்து மூணு மாதத்துல முடியும், ஆறு மாதம் அதெல்லாம் நடக்காது. ஸோ நேற்று கூட ஆஃபீஸ் ஸ்டாஃபை கேளுங்க, ஏற்கனவே ஒரு குழந்தை பார்த்துருக்குறாங்க, அந்த ஆர்டிஸ்ட் குழந்தை அது க்யூர் ஆயிடுச்சு. அவங்க வீட்டு குழந்தைய தானே, நான் அவங்ககிட்ட பேசவே இல்லை. சார் சாருக்கு ஒரு thanks சொல்லிடுங்க. இப்போ அடுத்தது அது நல்லா நார்மலாகிடுச்சு. அடுத்தது அதுவும் அது மாதிரி தான் இருக்குது, இப்போ நீங்கள் அதை சரி பண்ணணும் அப்படின்னா அவங்க வீட்டில் ரெண்டு இருந்திருக்கு, ஒன்றை சரி பண்ணியாச்சு, இதை முடிச்சுட்டு அதை சரி பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் தெரியல, எனக்கு எனக்கு தெரியும், அதான் ஞாபகம். அடுத்தது நான் அப்புறம் பார்க்குறேன். நேற்று தான் ஃபோன் பண்ணாங்க, திங்கக்கிழமை பேசணுன்ட்டுருக்கிறேன். ஸோ அதனால் இதெல்லாம் வந்துட்டு சாதாரண விஷயங்கள் அல்ல. உன்னோட ஒரு கனெக்டிவிட்டி இது மனிதனுக்கும் கடவுளுக்கும். நம்மளை சேவை, நீங்களாம் சேவை நல்லா செய்கிறீங்களா, இந்த மாதிரி சைல்டை கொடுக்குறதே வந்துட்டு உங்களை பரிசோதனை கடவுள் பண்ணுறாரு. நீங்கள் கேர் எடுத்து பார்க்குறீங்களா இல்லையா, நீங்கள் அப்படி தான் நினச்சிக்கணும். அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணிக்கிறணும். கடவுள் என்னை இதுக்கு தான் படைச்சாரு, அவங்கள சேவை பண்ணுறதுக்கு. சேவை பண்ணுங்கள். சேவை பண்ண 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 வாழ்க்கை மேலும் மென்மையாக ஆகிவிடும்.
நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.